புதுச்சேரி முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் சமூக சேவகருமான பிரபாகரன் ஏற்பாட்டில் வீடுதோறும் கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி இன்று தொடங்கியது.
முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்காட்டியினை நமது மாநில அமைப்பாளர் அவர்கள் வந்து தொடக்கி வச்சு, அந்த அடிப்படையில் இந்த நாட்காட்டியினை தொகுதி மக்கள் அனைவருக்கும் வழங்குறதுக்கான முன்னெடுப்புகள் எடுத்து முதற்கட்டமாக சோழநகர் வடக்கு பகுதியில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து கொடுத்துன்னு வரோம். முதல்ல ரெண்டாயிரத்தி எட்டில் பகுதியாக கொடுத்துருந்தோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து தொகுதி முழுவதும் கொடுத்துன்னு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து எங்களுக்கு வந்து இந்த இந்த தருணத்தில் இந்த பொதுமக்களுக்கு கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சோம்.
முத்தியால்பேட்டை தொகுதி சோலை நகர் வடக்கு பொன்னியம்மன் கோயில் வீதியில் நடந்த நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக அமைப்பாளருமான சிவா கலந்து கொண்டு கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அப்போது திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் திமுக நிர்வாகிகள் சிவா எம்எல்ஏவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக துணை செயலாளர் செல்வம், மாநில பிரதிநிதி சிவக்குமார், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன், மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் ஜெயமூர்த்தி, முன்னாள் மீனவர் அணி துணை அமைப்பாளர் முனுசாமி, நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சேகர், அமைப்புசாரா தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் லோகு, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் மனோகர், சிவலிங்கம், கிளை செயலாளர் வேலு, ஏகாம்பரம், காந்தி, மோகனசுந்தரம், வேலு, மணிகண்டன், ரெமோ, குணசேகரன், செல்வமணி, திமுக மூத்த நிர்வாகிகள் கலியபெருமாள், சாரங்கம், பக்கிரி மற்றும் நிர்வாகிகள் முனுசாமி, வினோத், ராஜா, சங்கர், வடிவேலு, ஏழுமலை, குமரன், ரவி, தங்கவேலு, சுரேஷ், கார்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.